பாருங்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்து. இது சில்லி பரோட்டா. நம்ம பழைய பரோட்டாவை காலையில் உள்ள பரோ நைட்டில் வாங்கின பரோட்டாவை இது வேஸ்ட் பண்ணாமல் சில்லி பரோட்டா எப்படி செய்கிறது பாருங்கள். புதுசாக வீட்டில் போட்ட பரோட்டாலையும் செய்யலாம், மைதாலையும் செய்யலாம், கோதுமையிலையும் செய்யலாம். இது பொரித்து இப்படி அள்ளிட்டோம் பாருங்கள், இப்படி அள்ளி வச்சுட்டோம், இப்படி அள்ளி வச்சுட்டோம். இப்போ சில்லி பரோட்டா எப்படி ரெடியாக பாருங்கள். இதில் வந்து பரோட்டா இருக்குது, தக்காளி பேஸ்ட்டு, தக்காளி, வெங்காயம். வெங்காயம் இந்த செல்லாக வெட்டணும், நாலாக வெட்டி துண்டாக போடணும், அப்போ நல்லாயிருக்கும். புதினா, மல்லி, கருவேப்பிலை, சிக்கன் இந்த இருக்குது. இது சிக்கன் பொடி, ஜீரக பொடி, இவ்வளோதான். லைட்டாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும், உப்பு. மொத்தம் பதினோரு ஐட்டம் இருக்குது இதில் பாருங்கள், பதினோரு ஐட்டம். இது சில்லி சிக்கன், சில்லி பரோட்டா. நம்ம பழைய பரோட்டா இருக்குல்ல, அந்த பரோட்டா நம்ம வீட்டிலேருந்து வாங்கிட்டு வரோம். நைட்டு தங்கிருச்சு, சாப்பிட பிள்ளைகள் சாப்பிட முடியல, அப்படி வச்சுட்டோம். அதை எடுத்து எப்படி செய்யலாம், எப்படி பொரித்து வச்சுக்க வேண்டியதான். பொரித்து வச்சு அழகாக டிஷ் சூப்பர் டிஷ் பண்ணி இப்போ அடுத்தது போட்டு காமிக்கிறோம், எப்படி செஞ்சு காமிக்கிறோம் பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. சில்லி பரோட்டா செஞ்சாச்சு. ரெண்டு பேர் சாப்பிட்லாம், ரெண்டு பேர் சாப்பிட்லாம். இது வந்து ஒரு மூணு பரோட்டா தான் செஞ்சுருக்கோம். இதே அளவுக்கு செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இதே பொருள் தான், கொஞ்சோன்னு உரப்பு தேவைப்பட்டால் உங்களுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. டேஸ்ட்டை பார்த்துருங்க, அருமையாக இருக்கும். இப்படியே சாப்பிட்லாம். ஆ, செம டேஸ்ட்டாக இருக்கும்.